நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. விளக்கம்: அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வார். அன்பு உடையவர் தம் உடைமையும் பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வர்.
இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரிக்கு வந்தது சுற்றுலா சொகுசு கப்பல், எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக போராட்டம். பாண்டிச்சேரி பிரீமியர் கிரிக்கெட் லீக் இரண்டாவது சீசன் வரும் ஆறாம் தேதி துவங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடக்கிறது. கந்துவட்டி கொடுமையால் தவெக நிர்வாகி தற்கொலை, விஜய்க்கு உருக்கமான கடிதம்.
இனி விரிவான செய்திகள்.
பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் புதுச்சேரி வந்துள்ள சுற்றுலா சொகுசு கப்பலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவினர் துறைமுகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கார்டிலா குரூஸ் என்ற சொகுசு கப்பல் நிறுவனம் சென்னை, விசாகப்பட்டினம், மும்பை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் சுற்றுலா சொகுசு கப்பலை இயக்கி வருகிறது. புதுச்சேரியில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் இந்த கப்பலை கொண்டுவர திட்டமிடப்பட்டு கப்பலும் புதுச்சேரி வந்து பயணிகளை இறக்க முற்பட்ட போது அப்போதைய எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளின் எதிர்ப்பு காரணமாக கப்பல் சுற்றுலா பயணிகளை புதுச்சேரியில் இறக்காமல் திரும்பிச் சென்றது.
இந்த நிலையில் தற்பொழுது ஆட்சியில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு இந்த கப்பல் புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளை இறக்க ஏற்ற அனுமதி அளித்துள்ள நிலையில் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இன்று புதுச்சேரி வந்துள்ள கார்டிலா குரூஸ் சொகுசு கப்பல் புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளை இறக்கிவிட்டுள்ளது. புதுச்சேரி உப்பளம் புதிய துறைமுக வளாகத்தில் சுற்றுலா பயணிகளை இறக்கிவிட்டுள்ள நிலையில் துறைமுக வளாக வாயிலில் அதிமுகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் துறைமுகத்தை முற்றுகையிட்டு வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த கப்பலை புதுச்சேரியில் அனுமதித்தால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், புதுச்சேரியில் போதைப் பொருட்களின் புழக்கமும் அதிகரிக்கும், மேலும் போதைப் பொருள் விற்பனை கேந்திரமாக புதுச்சேரி மாறும் அபாயம் உள்ளதாக கூறி புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனிடையே சொகுசு கப்பல் மூலம் புதுச்சேரி வந்த சுற்றுலா பயணிகளை சுற்றுலாத்துறை செயலாளர் மணிகண்டன் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரி ஒரு ஆன்மீக பூமி என்றும் சுற்றுலாவை மேம்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறினார். அப்பொழுது சொகுசு கப்பலின் வருகையால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என அரசியல் கட்சிகளின் குற்றச்சாட்டு குறித்து கேள்விக்கு பதிலளித்த அவர், மீனவர்கள் வாழ்வாதாரம் எந்த வகையிலும் பாதிக்காத வகையில் அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், இதுபோன்ற சுற்றுலா பயணிகளின் வருகையால் மீனவர்களின் வாழ்வாதாரம் உயருமே தவிர பாதிக்காது என தெரிவித்தார்.
எல்லாம் பின்னாடி போங்க, எல்லாருமே பின்னாடி போங்க. என்ன இது பழகுது கத்தி பின்னாடி எடுக்க தேவையில்ல ஆளு. எந்த தானே அதை வந்து
எடு எடு எடு.
இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டிகள் குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பு துத்திப்பட்டு சி கே மைதானத்தில் நடைபெற்றது. பாண்டிச்சேரி இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டிகள் குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சியில் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி தலைவர் தாமோதரன் கூறுகையில், இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியோடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி இரண்டாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் போட்டிகள் வருகின்ற ஆறாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணியளவில் துத்திப்பட்டில் உள்ள சி கே மைதானத்தில் போட்டிகள் தொடங்கி வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை பகல் இரவு ஆட்டமாக நடைபெற உள்ளது. இதில் கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் ஆறு அணிகள் கலந்து கொள்கின்றன. இதில் Villianur Mohit Kings, Oussudu Accord Warriors, Mahi Milo Strikers, Karaikal Knight Riders, Ruby White Town Legend, Gillette Yanam Royals ஆகிய ஆறு அணிகளும் கலந்து கொள்ளும் சிறப்பான டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி பகல் இரவு போட்டியாக நடைபெற உள்ளது. இந்த போட்டியை இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அனுமதியுடன் அவர்களின் ஆன்டி கரப்ஷன் யூனிட் மேற்பார்வையில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியை பார்க்க வரக்கூடிய ரசிகர்களுக்காக ஏற்பாடுகளை சிஏபி நிர்வாகம் சிறப்பாக செய்து இருக்கிறார்கள். இந்த போட்டி அனைத்தும் நேரடியாகவும் பார்க்க வரலாம். வர முடியாதவர்கள் தொலைக்காட்சிகளிலும் பார்க்கலாம். இந்த போட்டியை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனமும் ஃபேன்கோட் தமிழ் வர்ணனையோடு நேரடி ஒளிபரப்பு செய்கிறது. கண்டு மகிழ உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என்றும் சமூக வலைதளங்கள் மற்றும் இன்ஸ்டாகிராம் செயலியில் கடந்த ஆண்டு இருபத்தி நான்கு மில்லியன் வியூ கொடுத்து பொதுமக்கள் தங்களது பேராதரவை தந்தனர். மேலும் ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் எங்களுடன் தோளோடு தோள் நின்று தங்களின் ஆதரவை தந்தனர். அனைவருக்கும் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கடந்த ஆண்டுகள் போல இந்த ஆண்டும் தங்களது மேலான ஒத்துழைப்பை கொடுக்குமாறு ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் மற்றும் பொதுமக்களை சிஏபி நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறது என கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி தலைவர் தாமோதரன் தெரிவித்தார். அருகில் செயலாளர் ராமதாஸ், முன்னாள் செயலாளர் சந்திரன், சிஇஓ மயக் மேத்தா, பயிற்சியாளர் வெங்கட்ராமன், மோகித் கிங்ஸ் உரிமையாளர் ரவிக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோட்டக்குப்பம் நகராட்சியில் கட்டப்பட்ட நகர்ப்புற நலவாழ்வு மைய கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலமாக நேற்று திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட பதினெட்டாவது வார்டு ஜாமியா மஸ்ஜித் ஷாதி மஹால் எதிரே நகர்ப்புற நலவாழ்வு மைய கட்டிடம் கட்டப்பட்டது. பதினைந்தாவது நிதிக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று திட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நகர்ப்புற நலவாழ்வு மைய கட்டிடம் திறப்பு விழா நேற்று நடந்தது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் மூலம் காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோட்டக்குப்பம் நகர்ப்புற நல்வாழ்வு மைய கட்டிடத்தை திறந்து வைத்தார். நகர்ப்புற நல மைய கட்டிடத்தின் வளாகத்தில் நகராட்சியின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் எல்இடி திரையில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் எஸ் எஸ் ஜெயமூர்த்தி தலைமை தாங்கினார். வானூர் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ஜெயபிரகாஷ் வரவேற்றார். நகரமன்ற துணைத் தலைவர் ஜீனத் பிபி, நகராட்சி ஆணையாளர் புகேந்திரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக விழுப்புரம் எம்பி ரவிக்குமார், வானூர் ஒன்றிய குழு chairman Usha, P K T Murali, பெரிய பள்ளிவாசல் மூத்த வள்ளி முகமது ஃபரூக், அனைத்து பள்ளிவாசல் மூத்த வள்ளிகள், கோட்டக்குப்பம் நகரமன்ற உறுப்பினர்கள், திமுக மாவட்ட நகர கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் கோட்டக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர் சரண்யா, நகரப்புற நலவாழ்வு மைய டாக்டர் சௌமியா, வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் ராமலிங்கம், சுகாதார ஆய்வாளர் ரவி, பகுதி சுகாதார செவிலியர் சாவித்ரி, செவிலியர் விமலா மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முடிவில் பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர் பர்கத் சுல்தானா நன்றி கூறினார். நகர்ப்புற நலவாழ்வு மையம் காலையில் ஒன்பது மணிக்கு தொடங்கி மதியம் வரை செயல்படும். ஒரு சில நேரங்களில் மாலை நேரத்தில் சிறப்பு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். வழக்கம் போல குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு தடுப்பூசி போடப்படும். அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வழங்கப்படும் சிகிச்சைகள் இங்கு வழங்கப்படும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் இருபத்தைந்து சதவீதம் கேளிக்கை வரி, பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பால் ஆகஸ்ட் மாதம் முதல் திரைப்படங்கள் வெளியிடப் போவதில்லை என தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் தியேட்டர் டிக்கெட்டுக்கு ஜிஎஸ்டி வரி மற்றும் திரைப்படங்களுக்கு மாநில அரசின் கேளிக்கை வரி என்ற இரட்டை வரி விதிப்பு முறை தற்பொழுது வரை அமலில் உள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியில் நூறு ரூபாய்க்கு குறைவான சினிமா டிக்கெட்டுகளுக்கு பன்னிரண்டு சதவீதமும் நூறு ரூபாய்க்கு மேல் பதினெட்டு சதவீதமும் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுகிறது. மேலும் கேளிக்கை வரி இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் தியேட்டர்களில் போதுமான வசூல் இல்லாததால் தியேட்டர் உரிமையாளர்கள், தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் கடும் நஷ்டத்தை சந்தித்து இருக்கின்றனர். இதுகுறித்து தியேட்டர் உரிமையாளர்கள் சங்கத்தினர் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து தமிழகத்தை ஒப்பிட்டு கேளிக்கை வரியை குறைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து உள்ளாட்சித்துறை செயலரை அழைத்து நடவடிக்கை எடுக்கும்படி முதல்வர் உத்தரவிட்டார். ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் திரைப்பட தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் புதுச்சேரிக்கு திரைப்படங்களை வெளியிடப் போவதில்லை என முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இதனால் ஆகஸ்ட் மாதம் வெளியாக உள்ள கூலி உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்கள் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் கந்துவட்டி கொடுமை தாங்க முடியாமல் தவெக தலைவர் விஜய்க்கு நெஞ்சை உருக்கும் வகையில் கடிதம் எழுதி வைத்துவிட்டு தவெக உறுப்பினர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு பிள்ளையார் கோவில் வீதியை சேர்ந்தவர் விக்ரம் என்கிற விக்ரமன். இவருக்கு திருமணமாகி மேரி என்கிற மனைவியும் இரு பெண் பிள்ளைகளும் உள்ளனர். டாடா ஏசி சரக்கு வாகன டிரைவராக வேலை பார்த்து வரும் விக்ரமன் நெல்லித்தோப்பு தொகுதி தமிழக வெற்றிக் கழக உறுப்பினராகவும் உள்ளார். இவர் ஏற்கனவே கடன் தொல்லையால் கோவிந்த சாலையில் உள்ள தனது சொந்த வீட்டை காலி செய்துவிட்டு பிள்ளையார் கோவில் வீதிக்கு வாடகைக்கு குடியேறியுள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு வழக்கம் போல் வேலை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்த விக்ரமன் வீட்டில் யாரும் இல்லாததால் மின் விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார்.
வெளியே சென்ற அவரது மனைவி மேரி வீட்டிற்கு திரும்பி வந்து பார்த்தபொழுது விக்ரமன் தூக்கில் பிணமாக தொங்குவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து உருளையன்பேட்டை காவல்துறைக்கு தகவல் அளித்ததின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விக்ரமனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் விக்ரமன் தற்கொலை செய்வதற்கு முன் மூன்று கடிதங்களை எழுதி வைத்துள்ளார். அதில் தமிழக வெற்றி கழக உறுப்பினர் அட்டையுடன் மரண வாக்குமூலம் என குறிப்பிட்டு எழுதி வைத்த கடிதத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தனசேகர் என்பவரிடம் மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் வரை பத்து பைசா வீதம் வட்டிக்கு பணம் வாங்கி உள்ளதாகவும், மாதந்தோறும் சரியாக பணத்தை கட்டி வந்த நிலையில் விபத்து ஏற்பட்டதால் வட்டி கட்ட முடியாமல் மூன்று மாதங்கள் தேதி தவறி கட்டியதாகவும், இதனால் வட்டிக்கு பணம் கொடுத்த தனசேகரன் விக்ரமன் மற்றும் அவரது மனைவி மற்றும் குழந்தைகளை பற்றி அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் பேசி துன்புறுத்தியதால் தற்கொலை செய்து கொண்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் புதுச்சேரி பிப்டிக் அரசு நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் செல்வத்திடம் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வாங்கியதாகவும், அதற்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வட்டியுடன் சேர்த்து அசலை கொடுத்ததால் மீண்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பணம் தருவதாக செல்வம் தெரிவித்துள்ளார். இதனை நம்பிய விக்ரமன் தான் ஓட்டி வந்த டாடா ஏசி வாகனத்தை அடமானம் வைத்து பணத்தை செல்வத்திடம் தந்துள்ளார். ஆனால் அதன் பிறகு செல்வம் விக்ரமனின் தொலைபேசி எடுக்கவில்லை. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியதாகவும் வீட்டில் நிம்மதியின்றி இருந்ததாகவும் கடிதத்தில் எழுதி வைத்துள்ளார். தொடர்ந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு கடிதம் ஒன்றை எழுதிய விக்ரமன் அதில், விஜய் அண்ணா, என்னோட கடைசி ஆசை இது போன்ற பத்து மற்றும் பதினைந்து சதவீத வட்டி கொடுத்து சித்திரவதை செய்யும் அனைவர் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி வரும் ஆட்சியில் இந்த மாதிரி வட்டி விடுபவர்கள் பயப்பட வேண்டும் அண்ணா. தயவு செய்து என் மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு ஏதேனும் படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் பண உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்வதாகவும், தனது மகள் மிகவும் நன்றாக படிப்பார், படிக்க வையுங்கள் அண்ணா ப்ளீஸ், உங்களை நம்பிதான் உயிரை விடுகிறேன், please help me my family என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இறந்த பின் தனது உடல் உறுப்புகளை எடுத்துக்கொண்டு தன் குடும்பத்திற்கு பணம் உதவி செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டதோடு அரசும் கந்து வட்டி விடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து தகுந்த நீதி கிடைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கந்து வட்டி கொடுமையால் இரு பெண் பிள்ளைகளை விட்டுவிட்டு தந்தை தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் புதுச்சேரியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த முன்னாள் மாணவர்கள் கேக் வெட்டி நடனமாடி உற்சாகமாக கொண்டாடினர். புதுச்சேரியின் பழமையான பாத்திமா ஆண்கள் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி தனியார் விடுதியில் நடைபெற்றது. முப்பது ஆண்டுகளுக்கு முன் படித்தவர்கள் தங்களது நண்பர்களை ஒரே இடத்தில் சந்திக்கும் ஆர்வத்தில் கூடி மகிழ்ந்தனர். இப்பள்ளியின் முன்னாள் மாணவரான முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் கேக் வெட்டி அனைவருக்கும் ஊட்டி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். தொடர்ந்து நடந்த மெல்லிசை நிகழ்ச்சியில் பலரும் இளமை பருவம் திரும்ப வந்தது போல் துள்ளி நடனமாடினார்கள். வயது முதிர்ந்த நரை கூடிய நிலையிலும் தங்களது மாணவ பருவத்தை மறக்காமல் இளமை துள்ளலுடன் மகிழ்வுடன் அனைவருமே பிரிந்தனர்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் B M textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் அறுபத்தி ஒன்பது, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள். Indian Red Cross Society Puducherry கிளை மற்றும் விஸ்வ யோகேந்திரா புதுடெல்லி மற்றும் கிராம ஏழைகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனம் சென்னை இணைந்து புதுச்சேரி காந்தி சிலை பின்புறம் பாறை இடுக்குகள் மற்றும் கடற்கரையில் இருந்த பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றும் பணியை இன்று மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரி மாணவிகள் மற்றும் ரெட் கிராஸ் சொசைட்டி ஆயுட்கால உறுப்பினர்கள் செய்தனர். Indian Red Cross Society Puducherry கிளை சேர்மன் டாக்டர் லட்சுமிபதி தலைமை தாங்கினார். I R D R B Irudayasamy, Red Cross Society பொருளாளர் டாக்டர் பாஸ்கரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகக்குழு உறுப்பினர் ஐஎன்ஆர் யூத் ரெட் கிராஸ் ஒருங்கிணைப்பாளர் அருண் நாகலிங்கம், ஆயுட்கால உறுப்பினர்கள் திலகவதி, பிரதீஷ், இருதயராஜ், நூர் சாஹிப், அற்புதராஜ், தேவகாந்த், கந்தசாமி, இருசப்பன், ஸ்ரீனிவாசன், பெருமாள், கணபதி, பிரேமேஷ் குமார், டேவிட் ஆதிமூலம், மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரி யூத் ரெட் கிராஸ் ஒருங்கிணைப்பாளர் சக்தி பிரியா ஆகியோர் மாணவிகளுடன் இணைந்து கடற்கரையில் பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றும் பணியை செய்தனர். புதுச்சேரி முதல்வரின் பாராளுமன்ற செயலாளர் ஜான்குமார் எம்எல்ஏ அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சார மார்க்கெட் பகுதியில் பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி வழங்கப்பட்டது. புதுச்சேரி முதல்வரின் பாராளுமன்ற செயலரும் காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஜான்குமார் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை நாளை அவரது ஆதரவாளர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சார மார்க்கெட் பகுதியில் பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக தலைவர் விஜயராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி, தண்ணீர் மற்றும் குளிர்பானங்களை வழங்கினார். நிகழ்ச்சியின் போது திரளான அப்பகுதி பொதுமக்கள், நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் அவர்களின் ஆதரவாளர்கள், தொண்டர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் திரளாக உடனிருந்தனர். லாஸ்பேட்டை மற்றும் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெத்துச்செட்டிப்பேட்டில் காவல் நிலையம் அருகில் உள்ள குளத்தை இரண்டாம் கட்டமாக மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை விழா சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் கல்யாணசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தென்கோடிப்பாக்கத்தில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரைக்கான தொகுப்புகளை ஓட்டுச்சாவடி முகவர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிளியனூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரைக்கான தொகுப்புகளை ஓட்டுச்சாவடி முகவர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி தென்கோடிப்பாக்கத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்எல்ஏக்கள் புஷ்பராஜ், மாரிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ் வரவேற்றார். விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் எம்எல்ஏ கலந்து கொண்டு ஓட்டுச்சாவடி முகவர்களுக்கு பரப்புரைக்கான தொகுப்புகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய சேர்மன் சிவா, மாவட்ட பிரதிநிதிகள் சிவகுமார், தனபால்ராஜ், அழகேசன், வேலு, மாவட்ட கவுன்சிலர் கௌதம், கவுன்சிலர்கள் முனுசாமி, மகாலட்சுமி ஏழுமலை, ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாபு, சித்ரா வீரப்பன், புஷ்பராஜ், எஸ்சி எஸ்டி மாவட்ட துணை அமைப்பாளர் திராவிடமணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தக்ஷிணாமூர்த்தி, அழகேசன் மற்றும் திமுக நிர்வாகிகள் கிருஷ்ணராஜ், ஐயப்பன், நந்தன், இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார், ஐடி பிரிவு தொகுதி பொறுப்பாளர் விஜயகுமார், முத்தமிழ், பிரசாந்த் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நல்லூர் காலனியில் கழிவுநீர் வசதியுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பரிந்துரையின் மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் சார்பாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆதிதிராவிடர் வசிக்கும் நல்லூர் காலனியில் புதியதாக பட்டா வழங்கப்பட்ட இடத்தில் உள்ள அனைத்து சாலைகளுக்கும் கழிவுநீர் வசதியுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணிக்காக பூமி பூஜை ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் திருவருட்செல்வன், மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கரன், ஒப்பந்ததாரர் தங்கராசு, ஊர் பொதுமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு பேச்சு போட்டி, வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு நாடார் மகாஜன சங்கம், தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி மற்றும் புதுச்சேரி நாடார் உறவின் முறை சங்கம் இணைந்து சித்தன்குடி டிஎஸ்கே அண்ணாமலை நாடார் வளாகத்தில் நேற்று மாவட்ட அளவிலான பேச்சு போட்டி நடத்தியது. நிகழ்ச்சிக்கு நாடார் உறவின் முறை சங்க தலைவர் ராஜசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் மாரிமுத்து, பொருளாளர் பழனிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக நாடார் மகாஜன சங்க இளைஞரணி அமைப்பாளர் அவனி மாடசாமி சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி புதுவை கிளை மேலாளர் அருணாச்சலம் வாழ்த்தி பேசினார். நிகழ்ச்சியை நாடார் உறவின் முறை சங்க துணைத் தலைவர் தாமோதரன் தொகுத்து வழங்கினார். மூன்று பிரிவுகளாக நடந்த இந்த போட்டியில் அரசு, தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு பிரிவில் அமுதன், பிரசன்னா வெங்கடேசன், ரோஹித் ஆகியோர் முதல் மூன்று பரிசுகளை பெற்றனர். ஒன்பது முதல் பத்தாம் வகுப்பு பிரிவில் அஸ்வந்த், சுகைபா, தனிஷா ஆகியோரும் பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டூ பிரிவில் கௌஷிகா, தேவஸ்ரீ, உமா, தனியா கேத்ரின் ஆகியோரும் அந்தந்த பிரிவுகள் முதல் மூன்று இடங்களை பிடித்தனர். முதல் பரிசாக ஏழாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக ஐயாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக மூன்றாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டன. மேலும் போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் இளைஞரணி தலைவர் யுவராஜ், செயலாளர் சேர்மத்துரை மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் மதுரை நாடார் மகாஜன சங்க புதுச்சேரி மாநில தலைவர் குருசாமி வரவேற்றார். இந்த போட்டியில் முதல் இரண்டு இடங்களை பிடித்தவர்கள் வருகின்ற பதினாம் தேதி விருதுநகரில் நடைபெற இருக்கும் மாநில அளவிலான பேச்சு போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர்.
வேளாண் அறிவியல் நிலையத்தில் பஜன்கோவா விவசாய கல்லூரி மாணவ மாணவியருக்கு களப்பயிற்சி. புதுச்சேரி அரசின் விவசாய கல்லூரியான பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு கம்யூன் செருமாவிலங்கு கிராமத்தில் இயங்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வேளாண் இளங்கலை பட்டப்படிப்பு பயில்வதற்காக சேர்ந்த தொண்ணூத்தி ரெண்டு மாணவ மாணவியர் வேளாண் விரிவாக்கத்தின் அடிப்படை என்ற பாடத்திட்டத்தை இணை பேராசிரியர் முனைவர் எஸ் ஆனந்தகுமார் தலைமையில் பயிற்றி வருகின்றனர். அதன்படி அந்த முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர் திருநள்ளாறு கம்யூன் மாதூர் கிராமத்தில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் மேற்பார்வையில் இயங்கி வரும் புதுச்சேரி அரசின் வேளாண் அறிவியல் நிலையத்தில் பயிற்சி மேற்கொண்டனர். விரிவியல் தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் செந்தில்குமார் அறிமுக உரையாற்றினார். நிலையத்தின் குறிக்கோள், நோக்கம், செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து விரிவாக பேசினார். மேலும் அவர் மாணவ மாணவியர் இடையே கருத்தியல் விவாதத்தை ஊக்குவித்தார். அப்போது விக்னேஷ், பவித்ரா, திருச்செல்வம், ஐஸ்வர்யா மற்றும் லட்சயா ஆகியோர் விவாதத்தில் ஆக்கத்துடன் பங்கேற்றனர். சக மாணவ மாணவியர் அனுபவ ரீதியாக கற்க உத்வேகம் அளித்தனர். நிலையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு வகித்த கால்நடை தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் கோபுபாலா தலைமை உரையாற்றினார். தோட்டக்கலை தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் கதிரவன் பழங்களின் முக்கியத்துவத்தை மாணவ மாணவியருக்கு எடுத்துரைத்தார். தொண்ணூறு பேருக்கு தலா ஒரு பழம் நிலையத்தின் சார்பில் இலவசமாக வழங்கப்பட்டது. நிலையத்தின் பண்ணை மேலாளர் திரு அந்தோணிதாஸ் விவசாயிகளுக்கு விதை விநியோக திட்டத்தை குறித்து எடுத்துரைத்தார். பூச்சியியல் தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் திவ்யா தேனீக்கள் வளர்ப்பு பற்றி செயல்முறை விளக்கத்துடன் பேசினார். உழவியல் தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் அரவிந்த் துறை சார்ந்த திட்டங்களை விளக்கினார். மீன்வள ஆராய்ச்சியாளர் திரு முருகேசன் உள்நாட்டு மீன் வளர்ப்பு பற்றி கூறினார். அடுத்து சிறப்புரை ஆற்றிய பஜன்கோவா இணைப்பு பேராசிரியர் முனைவர் ஆனந்தகுமார் நாடு முழுவதும் மாவட்டம் தோறும் நிறுவப்பட்டுள்ள எழுநூத்தி முப்பத்தோரு வேளாண் அறிவியல் நிலையங்களில் உள்ள வேலைவாய்ப்புகளை விவசாய கல்லூரி மாணவ மாணவியர் பயன்படுத்தி கொண்டு விவசாயிகள் நலனுக்கு துணை புரியலாம் என்றார். அதற்காக அதன் செயல்பாடுகளை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இந்த பயிற்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றார். மாணவர்கள் குகன் மற்றும் சாய் ராமகிருஷ்ணன் நிகழ்ச்சியை ஆவணமாக்கி மற்ற மாணவ மாணவியர் பயன்பெற உதவினார். பஜன்கோவா கல்லூரி முதல்வர் முனைவர் ஆர் சங்கர் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று வேளாண் அறிவியல் நிலையத்தை தலைமை தாங்கி இயக்கி வரும் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ரவி அவர்களின் உத்தரவு மற்றும் வழிகாட்டுதலின்படி பயிற்சி சிறப்பாக நடைபெற்றது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரிக்கு வந்தது சுற்றுலா சொகுசு கப்பல், எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக போராட்டம்.
பாண்டிச்சேரி பிரீமியர் கிரிக்கெட் லீக் இரண்டாவது சீசன் வரும் ஆறாம் தேதி துவங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடக்கிறது. கந்துவட்டி கொடுமையால் தவெக நிர்வாகி தற்கொலை. விஜய்க்கு உருக்கமான கடிதம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.